பூக்கள் விளையாடுறதுக்கு பனி வந்து பயங்கரமான கடுமையான பனிங்க. அதனால பூக்கள் வந்து ரொம்ப வரத்து கம்மி, அதனால விலை அதிகங்க. ரெண்டாவது புது வருட பிறப்பு வந்துருக்குங்க. நீ பொங்கல் வரைக்கும் இப்படிதான் விலையேற்றமாக தாங்க இருக்கும்.
கடுமையான பனியின் காரணமாக மல்லிகைப்பூ வந்து 4000 ரூபாய் 3000 ரூபாய் விற்றுருக்கு. முல்லைப்பூ வந்து 3000 ரூபாய், காக்கடா பூ 600 ரூபாய் கிலோ. இப்போ காட்டு மல்லி.
முல்லைப்பூ வந்து 2600 2800 ரூபா வித்துருக்குதுங்க. செண்டு மல்லி 40 ரூபாங்க. அப்புறம் வந்து அரளி பார்த்தீங்கன்னா 320 ரூபா. துளசி கிலோ 50 ரூபாங்க. செவந்தி வந்து 100 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் 240 ரூபாய்க்கு வித்துருக்குதுங்க. அப்புறம் ரோஸ் வந்துங்கனாக்கா ஒசூர்லேருந்து வருதுங்க. அது வந்து இன்னைக்கு 300 ரூபா வித்துருக்குது. ரோஸ் ஒசூர்லேருந்து வருது. அரளி பாக்கெட் சேலத்துலேருந்து வருதுங்க.
சத்தியமங்கலத்திலிருந்து மல்லி வருது, செம்மைங்கி வருதுங்க. ராயக்கோட்டையிலிருந்து செவந்தி வருதுங்க. தும்கூர்லேருந்து காக்கடா வருதுங்க.
எங்களுக்கு மல்லிகைப்பூ கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் சத்தியமங்கலம், காளப்பட்டி, பெருநாயக்கம்பாளையம் இந்த பக்கம் வருது. நிலக்கோட்டையிலேருந்து வருது. இப்போதைக்கு எல்லா பூவும் கம்மி, எல்லா பக்கம் பனி இருக்கிறதுனால பூ வரது கம்மி.
இன்னைக்கு வந்து விசேஷ காலமா இருக்கிறதுனால கூட்டம் அதிகமா இருக்கிறது. இந்த விலை ஏற்றம் இருக்கிறதுனால அந்த வியாபாரிகள் வாங்கி அதை அடுத்த விற்பனைக்கு வந்து கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அது பொதுமக்கள் அதே மாதிரி விலை ஏற்றமா இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து வாங்குற வரத்தை வாங்கக்கூடிய பொருளை குறைச்சிக்கிறாங்க. ஒரு 2 கிலோ வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. விலையேற்றம் அதிகமா இருக்கிறதுனால ஒரு 7 கிலோ ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கிக்கிறாங்க. மல்லியின் விலை அதிகமா இருக்கிறதுனால வந்து வியாபாரிகள் மட்டும் தான் வாங்குறாங்க. மற்றபடி பொதுமக்கள் வந்து அதை வாங்க நிக்கிறது இல்லைங்க.
பூ வரத்து கம்மினால விலை அதிகமாக இருக்குங்க. பூவும் கம்மி தானுங்க, அதனால வியாபாரம் நடந்துட்டு தாங்க இருக்கு. ஆமாம், பூ இந்த பனினால எப்பவுமே பூ கம்மியாக தான் வரும். ஆமாம், இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் அப்படி தான் வருங்க.
இப்போ இங்கேயே இந்த ரேட்டுன்னா இப்போ வெளியே சின்ன சின்ன கடைகள் விற்கிறவங்க அவங்களும் என்ன ரேட்டுக்கு போவாங்க?
அவங்கெல்லாம் கட்டி வாங்கி விற்கிறவங்க முளை 200 ரூபாய்க்கு அசலாகும். அவங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. முக்கியமான தேவை உள்ளவங்க அரை கிலோ கால் கிலோ வாங்கி ஃபங்க்ஷனுக்கோ முக்கியமானவங்களாம் வாங்கிக்குவாங்க.
கரண்ட்ல வந்து செவந்தி பூ தாங்க அதிகமாக சேல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா விலை கம்மி அதுதானுங்க. மல்லி வந்து 3000 ரூபாய் விலை வைக்கிறதுனால அது வந்து யாரும் வாங்க முடியாத சூழ்நிலையில செவந்தி பூ ஒரு நார்மலா ஒரு 200 ரூபா அதுல இருந்து 100 ரூபாய்க்குள்ள விற்கிதுங்க. அதனால வந்து அவங்களுக்கு பொருளாதாரத்துக்கு ஏற்றவாறு செவந்தி பூ அதிகமா வாங்கிக்கிறாங்க. நடுநிலையே பாத்தீங்கன்னாக்கா பூக்கள் ஏறி வரும்போது 8 டன்னுக்கு பக்கம் வந்துட்டு இருந்ததுங்க. 8 டன்னு பக்கம் ஒரு நாளைக்கு பூ வந்துட்டு இருந்தது. இப்போ பூக்கள் வரத்து குறைவுங்கிறனால ஒரு 4ல இருந்து 5 டன் வரைக்கும் பூ வந்துட்டு இருக்குதுங்க.
இப்போ வந்துட்டு அதிகமாக வரும்போது 3-4 டன் வரும். அன்னைக்கு விலை வந்து கிலோ 300 ரூபா 400 ரூபாய்க்கு போகும். அது பற்றாக்குறைக்கு சென்ட்ரல் கம்பெனிக்கு சப்ளை பண்ணிடுவோம், வேஸ்ட்டாகாம பண்ணிடுவோம். இப்போ வந்து ஆவரேஜே வந்து உங்களுக்கு ஒரு 100 கிலோ வர்றது எல்லா கடைக்கும் சேர்த்து வர்றதுக்கு அபூர்வம். 100 கிலோவே 100 ரூபா அப்படியே சுற்றி வந்து எங்கேருந்து வெளியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாலும் 200 ரூபாய்க்கு மேலே வராது. பூ தேராது. இருந்தால் தானே உங்களுக்கு வரும்.
ஆனா இப்ப வியாபாரிகளுக்கு இது பெரிய ஒரு அடிதான்.
அடிதான். வியாபாரிகளுக்கு வருமானம் கம்மி, விவசாயிகளுக்கு பூ வராதுன்னு தெரியும் அவங்களுக்கு. இந்த மாதிரி டைமில் செடியை கவாத்து வாங்கிடுவாங்க. பனி காலத்தில் செடி கவாட் பண்ணால் தான் ஜனவரி பொங்கலுக்கு மேலே உங்களுக்கு தளவு வரும். கார்த்திகை மார்கழியில் செடி கட் பண்ணிடுவாங்க. அதனாலேயும் பூ கம்மியாக வரும். ஜனவரியில் பூ அரும்பு கட்டும், அப்போ ஈல்டு வரும்.
மறுபடியும் சீராகிறதுக்கு நீ எப்ப?
ஜனவரி 15க்கு மேலே பிப்ரவரியில் சீசன் தொடங்கிடும். பூ அதிகமாக உற்பத்தி வரும், டன்னு கணக்காக பூ வரும். பூ விலை ஜாஸ்தினா வாங்கி விற்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் சிரமம் தான். தாராளமாக வியாபாரம் பண்ண முடியாது.
இது வந்து வியாபாரிகளுக்கு வந்துங்க ஒரு சிரமமான விஷயம் தானுங்க. ஏன்னா வந்து விலை கம்மியா இருந்தனாக்கா வாங்கிட்டு போய் நிறைய விற்பாங்க. விலை ஏற்றமா இருக்கிறதுனால அதை வாங்கிட்டு போய் விற்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லாதனால வாங்கக்கூடிய பொதுமக்களுமே வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து வாங்க அளவுல குறைச்சிக்கிறாங்க. அதை வாங்கக்கூடிய பொருளுமே மாத்தி வாங்கிக்கிறாங்க.